நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குருமுருகன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தி, அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். அது என்னன்னாக்கா, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனையும் பெல் பட்டனையும் அடிச்சு விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன தம்பி சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொன்னால், நாட்டில் ஒவ்வொரு திட்டங்களாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் இப்போது நிறைவேறிட்டு வருது. 10 ஆண்டுகளாக அவர் பேசி வரும்போது பல பேர் அதை காமெடி அப்படின்னு சொல்லுவோம், பல பேர் புகாகா அப்படின்னு சிரித்தோம், சில பேர் அவரை இகழ்ந்தும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ் கடவுள் முருகன் இருக்கார், அவருடைய தைப்பூச திருவிழாவுக்கு அரசு விடுமுறை, மாநில அரசினுடைய விடுமுறை அளித்து நம்ம அரசாங்கம் செஞ்சிருக்குது. ஸோ அந்த விடுமுறை அளித்த நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நம்ம ஒரு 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 பெரிய ஒரு நன்றி சொல்லிக்குவோம். எதுக்காகன்னு சொன்னால், அது வேறு கட்சி அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லலாம். எந்த கட்சியாக இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன விஷயத்தை செயல்படுத்தினால் அதை நம்ம வரவேற்கத்தக்க வேலை செய்கிறது தான் உண்மையிலே சரியான மனப்போக்கு. அந்த விதத்தில் இந்த விஷயத்தை செஞ்ச நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் என்ன சொல்கிறது வணக்கங்களும். என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அவருடைய வயது அனுபவம் நமக்கு இல்லை, இதனால் அவருடைய அந்த நற்பணிகளுக்கு நம்முடைய நன்றியை சொல்லிக்குவோம். இந்த மாதிரி நாட்டினுடைய விஷயங்கள் எல்லாமே ஒருத்தனால் மாற்ற முடியும் இல்லையா? தொடர்ச்சியாக பேசி மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட இனி அரசியல் சீமான் அவர்கள் பேசினாதான் இங்கே அரசியல் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அரசியல்வாதியாக அண்ணன் சீமான் நகர்த்திட்டு வராரு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பிஜேபி இதை தான் பேசிச்சு. அதாவது தமிழ் கடவுள் முருகனுக்கு நீங்கள் அரசு விடுமுறை கொடுக்கணும், தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை கொடுக்கணும்னு பிஜேபி பேசிச்சு. கொஞ்சம் உஷாராக இருப்போம், ஏன்னா பிஜேபி சொல்லிடும் இந்த சாதனை நாங்கள் தான் செஞ்சோம்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சீமான் தம்பிகள் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள்ட்ட அண்ணன் சீமான் அவர்கள் மனு கொடுத்துருந்ததை இணையதளங்களில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ, எதுவாக இருந்தாலும் சீமான் அண்ணனுடைய சிந்தனையிலிருந்து தான் இங்கு பல விஷயங்கள் அரசியலில் நகர்த்தப்படும் இனி வரும் காலங்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த பதிவு. நாளை இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அந்த பதிவில் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன விஷயம் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான அடுத்த பதிவு. அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் நண்பன் முருகன். நன்றி.